தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, புகழ் நீரும் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரம்பெயர் போலித கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரம்பெயர் போலித கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டது வைகை பொன்னை நதி என மேவிய ஆறுகள் பலவோட திருமேனி செறிந்த தமிழ்நாடு. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வைகை பொன்னை நதி என மேவிய ஆறுகள் பலவோட திருமேனி செறிந்த தமிழ்நாடு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, பல்விதமான சாத்திரத்தின் மனம் மறைங்கும் வீசும் தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமான சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்ற மணியாரம் படைத்த தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்ற மணியாரம் படைத்த தமிழ்நாடு. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.